நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
ஆ.
இப்போ எப்படி உங்கள் ஒரு ஃபோட்டோ இருக்குது, உண்மையில பொய் இல்லை, உண்மையை தான் சொல்கிறான்.
ஆ. ஆ. ஆ.
உங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கங்க, எடுத்து அங்கே வச்சுக்கோங்க தனியாக, ரெண்டு மாதம் போடுங்க.
ஆ. ஆ. ஆ.
போட்ட பண்ணி அந்த இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ரெண்டு ஃபோட்டோ வச்சு பாருங்க.
ஆ.
இந்த ஃபோட்டோ அழகாக இருக்கும், அந்த ஃபோட்டோ அசிங்கமாக இருக்கும்.
ஆ.
ஏன் அப்படின்னா இதில் அளவு கொடுத்துருக்கு மினு மினு மினுன்னு, அதில் வந்து கம்மியாக இருக்கும்.
ஆ. ம்.
இந்த சத்து ஏறின உடனே இந்த சுருக்கம்லாம் இல்லாமல் டெம்பர் ஆயிரும்.
ஓ!
மாதிரி கிரீமாக நேர்களே, இந்த அளவு தான் எடுக்கணும்.
ஆ. ஆ.
இந்த அளவு எடுத்துட்டோமா பாருங்க, இப்படி தேய்ச்சிட்டோம்.
ஆ. ஆ.
இப்படி தேய்ச்சாச்சா கையில் ஒன்றும் இல்லை, ஆனால் விஷயம் இருக்குது.
ம். ஆ.
அப்படி தடவிக்கணும்.
அவ்வளோதான்.
ஆமாம், கண்ணில் படாமல், கண்ணில் பட்டால் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் பயப்படாம.
ஆ.
அப்படி பட்டோம்னா இந்த இது போட்டோம்னா காலையில் போட்டோம்னு வச்சுக்க, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இந்த ஈரப்பசை இருந்துக்கிட்டே இருக்கும், கூலிங் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஈரம் இருக்கிறதுக்கு ஆட்டலாம். குளுக்க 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 சுலபமாக மாறிக்கிட்டே வரும், சத்தம் வரும்.
ஐயா! என்ன சத்தத்த காணோம்?
திறந்து பாருங்க, அதுக்கு தான் சொல்லுது. இப்போ தண்ணி பத்தலைன்னு சொல்லுது.
இருங்க, இருங்க.
ஆ நேர்களே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி எடுத்து தடை விடக்கூடாது.
அதுக்குள்ள கிரீம் ஆயிடுச்சு.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பதகன் பேசுகிறேன். என்னோட அருகில் பார்த்தீங்க அப்படின்னா வாசியோக சித்தர் ரசவாத கலையில் கைதேர்ந்தவரான ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்க. ஐயா இதுக்கு முன்னாடி நமக்காக பகிர்ந்துகிட்ட அருமையான மருத்துவ தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு ரெண்டே ரெண்டு பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி முகம் சார்ந்த பிரச்சனைகள், முகத்தில் வரக்கூடிய பரு, பெண் புள்ளி, அப்புறம் தேமல், மங்கு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிமையான ஒரு தீர்வு, முகம் எப்போதுமே பொலிவாக இருக்கிறதுக்கு, நல்ல வன்மையாக இருக்கிறதுக்கு ஒரு அருமையான மருந்து இருக்குது அப்படின்னு ஐயா சொன்னாங்க. ஸோ அது என்ன மருந்து, அதை எப்படி செய்யணும், எப்படி பயன்படுத்தணும்னு எல்லாமே ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா எங்களை எப்போதுமே நீங்கள் எளிமையான மருத்துவ குறிப்புகளால் ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க.
சரி,
இன்னைக்கு எப்படி எங்களை ஆச்சரியப்படுத்த போறீங்க?
ரெண்டே ரெண்டு பொருள் நீங்கள் சொன்ன பிரகாரம் வச்சு முகத்தை நல்லா சுருக்கம் இல்லாமல் அழகுபடுத்தக்கூடிய வேலையை நம்ம செய்ய போகிறோம்.
ஆ. ஆ.
அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கலாம். ஏன்னா படைத்ததெல்லாம் அவருடைய பொருள், அவரை வேண்டிக்கிட்டு நம்ம ஏற்பாடு பண்ணணும்.
நிச்சயமா ஐயா. கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓம் ஸ்ரீ கைலாச கம்பெனி சட்டமில்லாத திருமலோக ரசவாத வசந்த பலசியா எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்ல வீட்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்திக் கொடுக்கட்டும். இந்த சேனலை பார்த்துக் கொண்டிருக்கிற என் உயிரினும் மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குரு தெய்வங்கள், சகோதரர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லாம் வல்ல இறைவனும் பதில் சித்தர் பெருமக்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு லட்சம் குருமணியாட்சியை பரிபூரணம் கிடைத்து அகில உலகங்களுக்கு அனைத்து குலங்களுடைய உங்கள் கூடவே துணை இருந்து அந்த வேதநாயம் பிள்ளை விநாயகர் பெருமானாசி வினையெல்லாம் தீர்த்து வச்சு முருகப்பெருமானாசி நோயற்ற வாழ்வும் குறைவிட்டு செலுத்தி உங்கள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கொடுத்து சகல சௌகரியத்தை உங்கள் அனைவரையும் பிடித்திருக்கிற சகல அசுவகாரிகளுக்கு சகல சுகரியத்தோட பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் உண்டு நோயற்றோளும் குறையற்று செலுத்த இறைவன் அருள்புரியிட்டு வாழ்த்தி வணங்கி இந்த பதிவுக்குள்ளே போவோம்.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருளை நம்ம செய்ய சொல்லியிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி ஒன்று குங்குளியம் இருக்குது.
குங்கிலியம்.
குங்குளியத்தில் கருப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது.
குங்கிலியம்னா இந்த சாம்பிராணி மரத்தோட பிசின் தானேங்க?
ஆ ஆமாம், சாம்பிராணி சாம்பிராணி மரம், குங்குளிய மரம், வெள்ளை குங்குளிய மரம், இப்படி தனித்தனியாக இருக்குது.
ஆ ஆ ஆ
அதில் வந்து வெள்ளை குங்குளியத்திலேருந்து எடுக்க ம மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய பாலை நம்ம சொல்கிறோம்.
ம் வெள்ளை குங்கிலியம்.
ஆமாம், அதுக்கு பேர் வெள்ளை குங்குளியம். இப்போ சாம்பிராணி மரத்துலேருந்து சாம்பிராணி பால் இருக்கிறோம்.
ம். ஆ சரிங்க.
அதே மாதிரி குங்குளிய மரத்துலேருந்து எடுத்தோம்னா கருப்பு வெள்ளை ரெண்டு இருக்குது.
ஓஹோ.
அந்த கருப்பை நம்ம எடுக்கலை, நம்ம வெள்ளை நிறமுள்ள குங்குளியத்தை மட்டும் நம்ம எடுக்கிறோம்.
ஆ எடுக்கிறோம். ஆ
அது லைட்டாக வெள்ளை கலந்த மஞ்சளாக இருக்கும்.
ஆ
சில இது மஞ்சளாக இருக்கும், முத்துல தான் மஞ்சளாக வரும்.
சரிங்க.
சில இது வந்து வெள்ளையாக இருக்கும். அது ரெண்டுமே ஒன்று தான்.
சரிங்க. சரி.
அப்போ அந்த வெள்ளை குங்குளியத்தை மட்டும் எடுத்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம்.
பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
பவுடர் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஒரு நூறு கிராம் கடையில் வாங்குங்க, அவ்வளோதான்.
நூறு கிராம். ஆ
ஆயிரமா ஐயாயிரமா கிடையாது, சும்மா அவ்வளோதான், நூறுரூவாய்க்குள்ளே தான் வரும்.
ஆ சரிங்க சரிங்க.
நூறுரூவாய்க்குள்ள வாங்கி நூறு கிராம் வாங்கி மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி சளிச்சு வச்சுக்கிறீங்க.
ஆ ஆ சலிச்சு வச்சுக்கணும்.
ஆமாம், சளிச்சுக்கணும்.
ம்.
சளிச்ச முன்னாடி அது ரொம்ப எல்லாம் போடணும், சும்மா ஒரு பத்து கிராம் பத்து கிராம் போடலாம், போதும்.
ஆ பத்து கிராம். ஆ ஆ
ஸ்டாக்கு வேணுமா நான் ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் போட்டு நம்ம டப்பாவில் போட்டு செஞ்சு வைக்கணும். எப்படி செய்யணும்னு அதையும் சொல்லிடுவோம்.
ஆ அதை செய்முறை வடிக்கிறதுல காணிக்கலாம்.
செயல்முறை விளக்கத்தோட காட்டிக்கலாம்.
குங்கிலியம் பத்து பொடி பண்ணப்பட்டது பத்து கிராம்.
ஆமாம், அந்த பத்து கிராமோட மிக்சியில் போ இருக்கிறவங்க மிக்சியில் போட்டுக்கலாம்.
ஆ அது கூட வேற என்னங்க?
நம்ம இப்போ டப்பாவில் காட்டு கொடுக்கலாம், டப்பாவில் செஞ்சு காய்க்க போகிறோம்.
ஆ
அது மிக்சி வீட்டில் மிக்சியில் போட்டுக்கலாம்.
ஆ
மிக்சியை சுத்தமாக கழுவி விட்டு அந்த பத்து கிராம் உள்ளே போடுறீங்க.
ஆ
பத்து கிராம் போட்டு கொஞ்சோண்டு த மினரல் வாட்டர் தான் ஊற்ற போகிறோம், தண்ணி தான் ஊற்ற போகிறோம்.
தண்ணி. ஆ தேங்காய் எண்ணெய் எவ்வளோங்க?
அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு ப பத்து மில்லி ஊற்றுறோம்.
ஆ பத்து மில்லி. பத்து கிராமுக்கு பத்து மில்லி.
பத்து மில்லி ஊற்றுறோம். பழையபடி பத்து மில்லி தண்ணி ஊற்றிக்கிறோம். மூணு சம பங்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ பத்து மில்லி தண்ணி. ஆ
ஊற்றி மிக்சியை ஒரு ரவுண்டு விட்றோம்.
ஆ
சுற்றின உடனே பழையபடி கெட்டியாக இருக்கா என்னன்னு பார்க்கணும்.
ஆ
கெட்டியாக இருந்தால் மீண்டும் பழையபடி கொஞ்சம் தண்ணி விடணும், பழையபடி எண்ணெய் விடணும்.
ம் ம் ம்
பத்து மில்லி பத்து மில்லி பழையபடி அடிக்கணும். இப்படியே அடிக்க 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 குசுவான மாதிரி மேலே மேலக்கிட்டே வரும்.
முதல்ல போட்ட அந்த பத்து கிராம் கூட மேற்கொண்டு பத்து மில்லி தேங்காய் எண்ணெயும் பத்து மில்லி தண்ணியும் சேர்த்து கட்டியானதுக்கப்புறம் மேலும் மேலும் சேர்த்து இது பண்ணிக்கிட்டே வரணும்.
ஆமாம், தேங்காய் எண்ணெய் தண்ணி. ஆமாம், அது அதே அளவு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அடிக்க அடிக்க இட்லி மாவு வருது இல்லையா, உளுந்த மாவு, அது மாதிரி பொங்கி மேலே வரைக்கும் வரும்.
ஆ ஆ ம்.
அந்த அளவுக்கு வந்துடும். அப்படி தொட்டு பார்த்தோம்னா அப்படியே நைஸாக இருக்கணும், மைய மாதிரி இருக்கணும்.
மையாக இருக்கும். ம்
இந்த கடையில் சுண்ணம் விற்கிறாங்க இல்லையா, சுண்ணம் முகத்துக்கு போகிற சுண்ணம் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு, அந்த கிரீம் மாதிரியே இருக்க வரும்.
ம் ஆ அந்த க்ரீமு. ஆ
அந்த அளவுக்கு வரைக்கும் நம்ம அடிக்கிறோம்.
சரி சரி சரி.
பிசிறு மாதிரி இருந்தால் அது ஆகாது, ஒட்டிக்கும்.
ஆகாது, ஒட்டிக்கும்.
அதனால அந்த அளவுக்கு வர வரைக்கும் தண்ணியும் தேங்காயும் விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ
அடித்த முன்னாடி அதை எடுக்கணும்.
ஆ
நிறையாலாம் எடுக்கக்கூடாது, சும்மா ரெண்டு சொட்டு மூணு சொட்டு கையை சு ஆமாம் கொஞ்சோண்டு முகத்தை நூறு சுத்தமாக வாஷ் பண்ணிக்கணும்.
ம் ம் கொஞ்சோண்டு. ஆ ஆ
துணியை வச்சு தொடச்சி தண்ணி இல்லாமல்.
ஆ
அடுத்து இந்த கையில் ஈரம் ஈரம் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, வேறு ஏன்னா கண்டது கையில் வச்சுருப்பாங்க, அழுக்கு இல்லாமல் சொல்ல வரேன், கையில் அழுக்கு இல்லாமல் முடிச்ச முன்னாடி இதில் ரெண்டு சொட்டு மூணு சொட்டு எடுத்து நல்லா அப்படி தேய்க்கணும்.
ஆ ஆ ஆ தேய்ச்சிட்டு அவ்வளோதான் அவ்வளோதான்.
தேய்த்து முகத்தை அழகாக அப்படி தடவி விடணும். அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படி தடவி விட்டோமா, தடவி விட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி கழிச்சு மீண்டும் கழுவிக்கலாம்.
கழுவிக்கலாம் கழுவிக்கலாம்.
மீண்டும் பழைய இப்படி போடலாம்.
சரிங்க.
இப்படி ஒரு நாளைக்கு பத்து முறை போடலாம்.
இதை நம்ம வாய்முறையாகவே சொல்கிறதுக்கு பதிலாக செய்முறையாக செஞ்சு காணிச்சிங்கன்னா நல்லா இருக்குங்கய்யா.
தாராளமாக செஞ்சு கட்டலாம், செஞ்சு கட்டலாம், செஞ்சு கட்டலாம்.
செஞ்சு காணிச்சிடலாம். முதல்ல இந்த குங்குளியம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு காட்டுங்கய்யா.
காட்டிடுவோம் காட்டிடுவோம்.
ஓகே, இதுதானுங்களா ஐயா?
இதே தான் வெள்ளை குங்குளியம், வெள்ளை குங்குளியம்
இதுக்கு பேர் தான் வெள்ளை குங்குளியம். ஓகே, வாசனையெல்லாம் எதுவும் இல்லைங்க.
எந்த வாசனையும் வராது. அது நெருப்பண்ணில் போட்டால் கம்ம கம்மன்னு வரும் வாசம்.
நெருப்பில் போட்டால் வாசம் வரும்.
ஆ வாசம் வரும், சாம்பிராணி மாதிரி வாசம் வரும்.
சரிங்க.
இது தூபத்துக்கு தீபத்துக்கு பயன்படுத்துது.
இது அதோட பவுட்ரு பண்ணி மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி இருக்குது குங்குளிய பவுடர்.
அதே தான் பவுடர் பண்ணியிருக்கோம். மிக்சியில் போட்டு சொன்ன பிரகாரம் பவுடர் பண்ணியிருக்கோம். பவுடர் பண்ணி சளிச்சு வச்சுருக்கோம் சளிச்சு வச்சுருக்கோம். எடுத்து கூட காட்டியிருக்கோங்க. கை துண்ணூறு விபூதி மாதிரி வச்சுருக்கோம்.
ஆ, நல்லா நல்லா அரைச்சிருக்குங்களே.
நல்லா அரைச்சி சளிச்சுட்டான், டிப்பு இல்லாமல்.
சரிங்க. இப்போ இப்போ இது வந்து நீங்கள் சொன்னபடி
ம் டப்பா வச்சுருக்கோம். அது நம்ம மிக்சியில் போட சொல்லலாம். இப்போ நம்ம காட்டுக்குள்ள இருக்கிறதால செய்து காட்ட போகிறோம்.
ஆ எவ்வளோ எடுக்கணுங்க? நீங்கள் எடுங்கய்யா.
ஒரு பத்து கிராம் போடுங்க. இருங்க, அவ்வளோதான்.
பத்து கிராம்.
ஆ பத்து கிராம்.
பத்து கிராம்.
ஆமாம்,
இங்கே காட்டில் வந்து எங்களால் அளந்து உங்களுக்கு அணிக்க முடியல. ஆனால் தோராயமாக இது பத்து கிராம் இருக்கும்.
ஒரு மதிப்பு.
நீங்கள் பயன்படுத்தும் போது கரெக்டாக பத்து கிராம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம். இது வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெயை இப்போ விடுறோம். விட்டுட்டோமா, இதே அளவு தண்ணி விடுறோம். மினரல் வாட்டர் தண்ணி.
ஒரு மூடி இல்லையா? ஒரு மூடி ஒரு மூடிக்கு விட்டுருப்பீங்க தேங்காய் எண்ணெய்.
ஆ ஒரு முடி கொஞ்சம், ஆமாம் கொஞ்சம் விடலாம், கொஞ்சம் ஓட்டிக்கலாம். கொஞ்சம் கூட குறையாக இருந்தாலும் நம்ம ஓடுறது தானே போகிறோம். அவ்வளோதான்.
ஓகே,
போட்டுங்க, மூடியை போடுங்க.
மூடியை போடணும்.
ரெண்டு ஆட்டு ஆட்டுங்க, நல்லா ஆட்டுங்க, குலுக்குங்க. ஈரம் இருக்கிறவங்க ஆட்டலாம். குலுக்க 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 சுலபமாக மாறிக்கிட்டே வரும், சத்தம் வரும்.
ஐயா என்ன சத்தத்தை காணும்?
திறந்து பாருங்க, அதுக்கு தான் சொல்லுது. இப்போ தண்ணி பத்தலைன்னு சொல்லுது.
இருங்க இருங்க, அதுக்குள்ள கிரீம் ஆயிடுச்சு.
ஆ நேர்களே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி எடுத்து தடை விடக்கூடாது.
ஆ,
ஆ இன்னும் உளுந்த மாவு மாதிரி ஆகணும். ஆ அடிங்க, இந்த ஊற்றிடுவோம்.
தேங்காய் எண்ணெய்ங்க. எந்த அளவுக்கு தண்ணியோ அந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அல்லது எந்த அளவுக்கு தேங்காய் எண்ணெயோ அந்த அளவுக்கு தண்ணி.
ஆ அடிங்க. ஆ நல்லா நல்லா இறுக்கி மட்டும் போடுங்க, இல்லாட்டி சீத்துன்னு வந்துடும். நல்லா அடிங்க. ஆ இப்போ தான் கரெக்டாக அடிக்கிறீங்க. ஆ இது வந்து காட்டுக்குள்ளே இருக்கிறனால உங்களுக்காக டப்பாவில் செஞ்சு கட்டுற நேர்களே, நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா அடிக்க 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 இதாகும்.
இப்போ இல்லை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க.
தேங்காய் எண்ணெய் பத்தலை.
ம், தேங்காய் எண்ணெய்
ஆ ஆ அடிங்க.
மூடி டப்பா சார்.
மூடி லூஸாக நல்லா அடிங்க. ஒன்றும் இல்லை, அடிங்க, சும்மா அடிங்க. ஒன்று அளவு நல்லா மிக்சிங் ஆகணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் இன்னும் அடிக்கணும்.
ம்
இந்த இருங்க, தண்ணி ஊற்றுவாங்க, எண்ணெய் ஊற்று.
எண்ணெய் விடுங்க. எண்ணெய்
ஆ, தண்ணி போதும், தண்ணி போதும், தண்ணி போதும், நிறையா இருக்கு.
தண்ணி நிறைய இருக்குது, எண்ணெய் தான் கம்மியாக இருக்குது.
அடிங்க அடிங்க. ஆ, தண்ணியாக வைங்க, அடிங்க. நல்லா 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 அடிங்க. ஆ ம் ஐயாவுக்கு வீரம் அதிகம், நல்லா குளுக்குறாரு, பரவாயில்ல. எந்த அளவுக்கு குளுக்குறோமோ அந்த அளவுக்கு அங்கே சுலபமாக மாறும். இதுலேருந்து அவங்ககிட்ட எவ்வளோ வீரம் இருக்குன்னு கண்டுபிடிச்சுடலாம்.
கேமராமேன் என் கையில் என்ன பேசுங்க இருக்குங்க.
ஆ, வந்துருச்சு வந்துருச்சு, சுண்ணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா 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 திருவுங்க, அமைக்க விட்டுங்க.
ஒரு துணி எடுமா, அந்த துணி எடுத்துட்டோம், அந்த துணி எடுத்துட்டோம்.
ஆ, வந்துச்சு.
வந்துருச்சுங்களா?
ம் நேயர்களே, சுண்ணாம்பு ஆயிடுச்சு, சுண்ணாம்பு ஆயிடுச்சு.
அருமையாக இருக்குது.
இருந்தாலும் இன்னும் ஆட்டணும்.
கை வைக்கலாங்களையா?
கை வைக்கலாம், இன்னும் ரெண்டு தண்ணி வேணுமா ஆட்டலாம். ம், கிருமி வந்துச்சா?
இல்லை, நல்ல க்ரீமாக வந்திருக்குதுங்களே.
ரைட்டு.
நம்ம ஏன்னா இது இப்படி எத் எத்தனை முறை தண்ணி விடணுங்க, எத்தனை முறை எண்ணெய் விடணும்?
ஆ, இப்போ பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஆற வரைக்கும் தண்ணி ஒன்று எண்ணெய் ஒன்றும் தோராயமா பத பத்து பதினஞ்சு கூட ஆயிருக்கும்.
இல்லை தோராயமாக ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு தடவை கூட விடலாம். பத்து மில்லி எண்ணெய் விடுறீங்கன்னா பத்து மில்லி தண்ணி
ஆ, விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சுண்ணாம்பு ஆகணும், நல்லா தொட்டோம்னா கிரீம் ஆகணும்.
க்ரீம் ஆகணும்.
இது மாதிரி கிரீம் ஆகணும் நேர்களே.
ஆ ஆ ஆ ஆ
இந்த அளவு தான் எடுக்கணும். இந்த அளவு எடுத்துட்டோமா பாருங்க, இப்படி தேய்ச்சிட்டோம். இப்போ தேய்ச்சாச்சா, கையில் ஒன்றும் இல்லை, ஆனால் விஷயம் இருக்குது.
ம் ஆ அவ்வளோதான்.
அப்படி தடவிக்கணும். ஆமாம், கண்ணில் படாமல், கண்ணில் பட்டால் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் பயப்படாம.
ஆ
அப்படி பட்டோம்னா இந்த இது போட்டோம்னா காலையில் போட்டோம்னு வச்சுக்க, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இந்த ஈரப்பசை இருந்துக்கிட்டே இருக்கும், கூலிங் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
முகம் அழகு கொடுத்தணும். ஒரு போட்டோ எடுத்துக்கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு போட்டோ எடுத்து.
பாருங்கள், இந்த மாதிரி க்ரீமாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இதை விட க்ரீமாக இருக்கும். நம்ம நேரம் குறைவிலால நம்மளால் அதிக நேரம் உங்களுக்கு காணிக்க முடியல.
இன்னும் வரும், இன்னும். ஆமாம் ஆமாம்,
பட் நீங்கள் மிக்சியில் அடிக்கும்போது அது ரொம்ப மின்னல் வேகத்தில் சுற்றும். அதனால் ரொம்ப நல்ல க்ரீமாகவே வரும். முதல்ல போட்ட பத்தே பத்து கிராம் படிகார பொடி மட்டும் போதும். மேற்கொண்டு மேற்கொண்டு சேர்க்காதீங்க.
படிகாரம் இல்லை, வெள்ளை குங்குளியம்,
ச மன்னிக்கணும் மன்னிக்கணும். முதல்ல போட்ட அந்த குங்குளிய பொடி பத்து கிராம் அது மட்டும் போதுங்க.
வெள்ளை குங்குளியம். ம் ம்
மேற்கொண்டு மேற்கொண்டு சேர்க்கக்கூடாது. மேற்கொண்டு நாம் எண்ணெயும் தண்ணியும் மட்டும் சம அளவில் சேர்த்து அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு கொஞ்ச நேரம் அப்படி திருக்குனீங்கன்னா அது கட்டியாயிரும்.
சேர்த்து மிக்சியில் அடித்தா போதும்.
மறுபடியும் சேருங்க, கட்டியாக கட்டியாக சேருங்க.
ம்
சோம்பர் போட்டு முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் எண்ணெய் அப்படி ஊற்றாதீங்க, அது எல்லா இடத்துலையும் தெரிச்சு போயிடும்.
ம் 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 அதே மாதிரி பவுடர் பண்ணி தான் செய்யணும், பவுடர் பண்ணாமல் செய்யக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆ
அடுத்து சீட்டோடு எடுத்து பூசக்கூடாது.
ஆமாம்.
நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் அடிச்சு வச்சுட்டு அப்புறம் பண்ணு.
இப்போ மிக்சியில் நீங்கள் பயன்படுத்தும் போது கூடிய சீக்கிரமே அது ரொம்ப சூடாக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆகுதுன்னா அதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு எடுத்து கை நிறைய அப்படி தேய்ச்சி முகமெல்லாம் அப்படி தேய்ச்சிட்டிங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும் அப்படின்னு ஐயா சொல்கிறாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்
எளிமையான பொருட்கள் தான் ரெண்டுமே. இதை எல்லாருமே கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. இது
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ எப்படி உங்கள் ஃபோட்டோ இருக்குது? உண்மையில பொய் இல்லை, உண்மையை தான் சொல்கிறோம். உங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கங்க, எடுத்து அங்கே வச்சுக்கங்க தனியாக, ரெண்டு மாதம் போடுங்க. போட்ட பண்ணி அந்த இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ரெண்டு ஃபோட்டோ வச்சு பாருங்க.
ஆ
இந்த ஃபோட்டோ அழகாக இருக்கும், அந்த ஃபோட்டோ அசிங்கமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் அளவு கொடுத்துருக்கு மினு மினு மினுன்னு, அதில் வந்து கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ ம்
இந்த சத்து ஏறின உடனே இந்த சுருக்கம்லாம் இல்லாமல் டெம்பர் ஆயிரும், அழகாகவும் இருக்கும், வசீகரத்தை உண்டு பண்ணும்.
ஓ அருமை அருமை.
அது மட்டும் இல்லை, கூலிங் ஆகிட்டே இருக்கும். இந்த ஏரியா பூராமே எங்கெங்க தெரியும் அங்கெல்லாம் கூலிங் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம் பிரகாசம் இருக்கும்.
கண் நல்லா பிரகாசம் வரும். ஆமாம், தோல் இங்கே மங்கு இருக்குது, புள்ளி இருக்குது, வளையம் இருக்குதும்பாங்க.
ம் ம்
அந்த வளையம் கம்பு மங்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக் காணாம போயிடும். ஆனால் தொடர்ச்சியாக போடணும் நேயர்களே, தொடர்ச்சியாக போடுங்க.
அருமை அருமை. தொடர்ச்சியா போகணும். எவ்வளவு நாளைக்கு போடணுங்க?
தொடர்ச்சி அது ஒரு மணி எந்த சித்த வைத்தியம் எல்லாமே ஒரு மண்டலத்துக்கு மேலே தான் போடணும்.
போடணும்.
ஆமாம், பத்து நாள்லேயே ரிசல்ட் தெரியும், பத்து நாள்லேயே ரிசல்ட் கிடைக்கும்.
தொடர்ந்தும் பயன்படுத்திக்கலாமா? இப்போ அழகுக்காக பெண்கள் பல கிரீம்களை பூசுறாங்க, வருஷக்கணக்காகவும் பயன்படுத்தலாம்.
தாராளமாக பண்ணலாம், வருஷ கணக்காகவும் பயன்படுத்தலாம். அழகா அழகழகா இருக்கும் ஆயிரும் அது.
Super super super.
ஆமாம், இன்னும் அடுத்த மாதத்துல யாருன்னு தேடி தேடி இருப்பாங்க, எங்கே ஆளை காணாமல. ஆமாம் ஆமாம், அந்த வேலை தான் செய்யும், அவ்வளோ அழகாயிரும்.
அருமை அருமை அருமை.
ஆமாம்.
நேர்களே, உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ரெண்டே ரெண்டு பொருட்களை பயன்படுத்தி செஞ்ச ஒரு மருந்து இது, ஒரு க்ரீம் இது. இது வெளிப்பூச்சா மட்டும் நம்ம பய பயன்படுத்துறதுனால நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஐயாவே பயன்படுத்தி காணிச்சாங்க. நிறைய பேருக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு பலன் கொடுக்குது அப்படின்னு தெரியணும்னா நீங்களே உங்களை இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க.
ம்
இது ஒரு ரெண்டு மாதம் பயன்படுத்திட்டு ஒரு மண்டலம் அப்படின்றது ஒரு ஒன்றரை மாதம் கணக்கு.
ம்
ஒரு மண்டலம் பயன்படுத்திட்டு உங்களோட ஃபோட்டோ எடுங்க. முடிஞ்சால் அதை எங்களுக்கும் பகிர்ந்து விடுங்க.
ம்
அப்போதான் அது மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.
கண்டிப்பாக.
இன்னொரு பதிவில் அருமையான மருத்துவ தகவலோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றி வணக்கம், நன்றி வணக்கம்.